நெசவாளர்கள் சங்கம்னு பதிவு பண்ணி நம்பர் வாங்கிட்டா இந்த லெட்டர் பேடு மூலியமாக நம்ம தெரியப்படுத்தலாம், அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தலாம். இந்த மாதிரி இந்த தொழில் இப்படி போய்கிட்டு இருக்குது, கரண்ட் பில் அதிகமாக இருக்குது, கூலி அதிகம் கம்மியாக கொடுக்குறாங்க, ஓட்டுறவங்க பாதிக்கிறாங்க, கொடுக்க முடியல, வேலையே செய்ய முடியல, இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தலாம். சங்கத்தை பதிவு பண்ணணும். இப்போ தான் நம்ம இவ்வளோ பேர் சேர்ந்துருக்கோம். அடுத்த ரவுண்டில் இன்னும் நிறைய பேர் சேர்ந்து அது பண்ணி தாங்க போக முடியும்.
அதாவது சங்கம் பதிவு பண்ணி பண்ணுறது, அதாவது இங்கே நாம், அதாவது நாம் மட்டுமே இல்லைண்ணா, அதாவது இங்கே இப்போ நம்ம இருக்கிற மட்டுமே நெசவாளர் கிடையாது. இன்னும் நம்ம சுற்று வட்டாரத்தில் ரொம்ப அதிகமான மக்கள் இருக்கிறாங்க. அது அவங்களோட இவ்வளோ பேர் கஷ்டப்படுறது அங்கே மேலே தெரியாதா? தெரியலன்னா என்ன பண்ணணும்?
தெரியும். இது வந்து அரசியல் தலைவர்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்களாம் போய் மேலோட்டமாக தான் சொல்லுவாங்க. இது சங்கத்தில் இருக்கிற கஷ்டப்படுற ஆளுங்களாம் இங்கே இருக்கிறோம், நாம தான் கொண்டு போய் கொடுக்கணும். இந்த மாதிரி இவ்வளோ சிரமத்தில் இருக்கிறோம், நம்ம சங்கத்து மூலியமாக சொன்னால் அது எடுபடும். அரசியல் வாங்க, அரசியல் ரீதியாக போனாக்கா அது அவங்க மேலோட்டமாக சொல்லுவாங்க. வாங்க வாங்க.
இதை பற்றி சட்டமன்றத்தில் இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் எம்எல்ஏ ஒருத்தர் பேசியிருக்காருங்க, பார்த்தீங்களா? சேனல் எல்லாம் லைவ் வந்துச்சு. சட்டமன்றத்தில் பேசியிருக்காங்க. அந்த சூரத் சேலை வர்றதுனால எறும்புல எவ்வளோ ப்ராப்ளமாக இருக்குது, அதெல்லாம் பேன் பண்ணணும், இங்கே வந்து தொழிலாளர்கள் இத்தனை லட்சம்.